புதிதாக கட்டப்பட்டுள்ள திருவாரூர் நகர பேருந்து நிலையம், நகராட்சியோட நகர பேருந்து நிலையத்தோட அமைப்பு. ஒரு வியூ போடுறேன் பாருங்கள். திருவாரூர் நகர பேருந்து நிலையம், புதுசாக கட்டின நகர பேருந்து நிலையம். சில நாட்களுக்கு முன்பு தான் திறக்கப்பட்டது. ஒரு சில வாரங்களுக்கு முன் சொல்லணும், 2 வாரத்துக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன். ஒரு வியூ. ரெண்டு பக்கமுமே பஸ்ஸுகள் நிற்கிறதுக்கு வசதி வாய்ப்பு பண்ணியிருக்காங்க. இந்த கடைகள் தான் உள்ளே இருக்குது. பஸ்ஸஸ் எல்லாம் இங்கே வந்து, எல்லா பஸ்ஸஸும் இங்கே வந்து நிற்குது.
யாரும் கொடுக்கவே இல்லை என்கிட்ட.
இங்கே கடைகள் எல்லாமும் இருக்குது. எல்லா கடைகளும் இருக்குது இங்கே. ஸ்வீட் ஃபேக்ட்ரி மற்றும் நல்லா உள்ள மற்ற இடங்கள் எல்லாம் இருக்குது. ஸ்வீட் ஸ்டால் எல்லாமே இருக்குது. இது புதிதாக கட்டப்பட்டுள்ள திருவாரூர் நகர பேருந்து நிலையத்தோட அமைப்பு. ஊரெல்லாம் போட்டிருக்காங்க. திட்டச்சேரி, நாகப்பட்டினம், நாகூர், வடகரை, இப்படி எல்லா ஊரும் போட்டிருக்காங்க. இதில் வந்து நகர பேருந்து நிலையம். அங்கே தான் மற்ற பஸ்ஸஸ்லாம், ரூட் பஸ்ஸஸ்லாம் அங்கே இருக்குது. இப்போ அந்த இதுக்கிட்ட இருக்குது, விளமல் கிட்ட. நன்றி. Ramasamy from Thiruvarur bus stand பேருந்து நிலையம். Thank you, thank you to all.